எந்த மாதிரி தீய சக்தி வந்தாலும் அழிஞ்சிடணும். அம்மா பா அம்மாவுடைய கோபத்தில் வந்தால் என்ன பண்ணும்? நாசமாக போயிடுவானுங்க. தெய்வத்தை வந்து கட்டினானுங்கனாக்கா இந்த தலைமுறையில் ஏழு தலைமுறை அனுபவிப்பானுங்க எவனாக இருந்தாலும் இந்த பூமியில். சாமியை போய் கட்டினானுங்கன்னா என்ன ஆகிடும்? அம்மாவை ஒரு முடா கூழ் ஊற்றுறதுக்கு தகுதியில் சம்பாதிக்கிறான் கோடி கோடியாக. சினிமாக்காரன் ஆட்டையில் பால் ஊற்றுறான், அரசியலுக்கு செலவு பண்ணுறான். இவ்வளோ பெரிய ஊர் ஒரு அம்மாவுக்கு கற்பூரம் ஏற்ற தகுதி இல்லை. இந்தங்களாம் விளங்குவானுங்களான்னு பாருங்க. இந்த ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நீட்டுமா சொல்லுது பாரு அம்மா, விளங்க மாட்டானுங்க. ஏகாந்த சுரூபம் எழுந்தருள் அண்ட பயிரெண்டமெல்லாம் ஆதி நின்ற திருவடியே சக்தி வாழ்கவே. பல்லாண்டு பல்லாண்டு நோய் நொடி இல்லாத இந்த குலதெய்வமாக இந்த அம்மாவை நேசிக்கும் போது இந்த குடும்பத்தை இப்படி வாயா பரமேஸ்வரன் மாடி இப்படி வந்து நின்று சக்தியை வாங்கறதுல மாடி நீ வணங்கு.
மின்னல வா, அப்படி உட்காந்து வாங்க. ம்.
அம்மா கும்பிடு.
அம்மாவை வந்து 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 கும்பிட்டு எங்கள் குடும்பத்திலிருந்து ஆ எங்களை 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 விட்டு போகாதம்மா.
எங்கள் குடும்பத்திலிருந்து எந்த இதுவும் இருக்காம எங்களை விட்டு போகாம போகாம இருக்கணும்.
ம் ஆ கோவிந்தா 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 கோ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
எந்த கஷ்ட நஷ்டம் இருந்தாலும்.
அப்படியே உட்காரு. அப்படியே கீழே சக்கரத்தில் உட்காரு, கீழே உட்காரு. கொஞ்ச நேரம் ஆகட்டும். இந்த மாலையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு கைட்டு ஒரு வாரமாக வச்சுக்க.
தண்ணி தண்ணி குடி, தண்ணி பாட்டு போ.
காளி அம்மா எல்லாம்.